தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சேலத்தில் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு சேலம் மாநகரத்தில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கஞ்சா விற்பனை மிக ஜோராக நடந்துகிட்டு இருக்குதுன்னா அதுக்கு இந்த ஆட்சியாளர் பொறுப்பேற்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய நோக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் மாநகரத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை சுட்டிக்காட்டுவதற்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். பலமுறை கோரிக்கை வைத்தார். இந்த ஆட்சி ஏதாவது கென்று கொண்டுதா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாடு இன்றைக்கு கஞ்சாவில் விற்பதனால் தமிழகத்துக்கு தலைக்குனிவு ஏற்பட்டது நண்பர்களே. இதுக்கு தலைக்குனிவுக்கு யார் காரணம்? இன்றைக்கு ஆளுகின்ற நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காரணம். எப்பேற்பட்ட சட்டமன்றத்தில் கோரிக்கை கொடுத்தார். நம்மளுடைய தலைமை கழக நிர்வாகிகளாம் மேடை போட்டு கூறினார்கள், கஞ்சா விற்கின்றது, கஞ்சாவை கட்டுப்படுத்துங்கள் என்று. இன்றைக்கு இந்தியாவிலே இல்லை, தமிழகத்தில் இல்லை, சர்வதேச அளவிலே தமிழகம் கஞ்சாவிலே முதலிடம் இருக்கின்ற சொல்லுகின்ற நிலைமையை இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். சாபர் சாதிக் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற அந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? அந்த சாபர் சாதிக்கு சர்வதேச அளவில், உலக லெவல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. கஞ்சா உற்பத்தி ஆகிற மூளையாக செயல்படுகிறது அந்த சாபர் சாதிக்கு. தமிழகத்தில் தான் கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக விற்கிறது, சர்வதேச அளவில் விற்பனை ஜோரா நடக்குது. அதனால தான் இன்னைக்கு இந்த சாதிக் பாசா சொத்துக்களை முடக்கப்பட்டிருக்கிறார்கள்.